பைபிள் சொல்லுது, உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டு இருப்பார்கள். Praise the Lord. பிள்ளைகள் ஆராதனைக்கு வரலைன்னா கண்டிப்பா நீங்க கூட்டிட்டு வரணும். உங்க பிள்ளைகளை கொண்டு உட்கார வைக்கணும். பிள்ளைகள் வசனம் படிக்கணும். நம்ம எல்லாம் இந்த உலகத்துல என்ன சம்பாதிச்சு வைக்க போகிறோம்? என்னம்மா சம்பாதிச்சு? எங்க ஐயெல்லாம் இறந்த பொழுது, ஆமீன், எங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 சாதனம் மண் சுமக்கும்படி ஒரு குட்டை, என்ன சொல்றது, ஒரு கூடை அப்படி சொல்லுவீங்க, ஒரு கூடையை வரைக்கும் எங்க ஐயா வச்சுட்டு போகல. ஆனா எட்டு வயதுல கர்த்தர் என்னை அபிஷேகித்தார். நின்னுக்கிட்டேன். அதுதான் என்னை கொண்டு வந்துச்சு. நான் சொல்றது புரியுதாம்மா? நீங்க வந்து நினைக்கிறீங்க பேங்க்ல இருக்கு, பத்து ஊசிக்கு பத்தாதேப்பா. சமீபத்தில் ஒரு மருத்துவமனையில் ஒரு பிரதருக்காக ட்ரிவாண்ட்ரத்துக்கு ஜெபிக்க அழைத்திருந்தாங்க. ஒரு இன்ஜெக்ஷன் வாரத்தில் அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். எத்தனை ஊசி போடுவிய? நான் சொல்ல புரியுதா? எத்தனை ஊசி போடுவோம் நம்மால? நான் சொல்ல புரியுதா?